வாலிபர் முன்னணியினால், மட்டக்களப்பு மாவட்டத்துடைய வாலிபர் முன்னணியினால் வழமை போல நாங்கள் ஏற்பாடு செய்யும், அவர்கள் ஏற்பாடு செய்யும் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய அந்த நினைவு தினம் இன்று 19வது நினைவு தினத்தை இலங்கை தமிழரசு கட்சியுடைய மட்டக்களப்பு மாவட்ட வாலிபர் முன்னணி மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன், கடந்த ஒரு 6-7 8 வருடங்களுக்குள்ளே நடந்த நிகழ்வுகளிலே அதிகூடிய அளவு வரவு இன்றைய நாளிலே இந்த நிகழ்விலே காணக்கூடியதாக இருந்தது. அந்த வகையிலே நான் நினைக்கிறேன், ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா படுகொலை செய்யப்பட்டு 19 வருடங்கள் தாண்டியும் அவருக்காக நீதி கிடைக்க வேண்டும் என்றது அந்த விடயம் மிக மக்கள் மத்தியிலே மிக முக்கியமான ஒரு விடயமாக மக்களுடைய மனதிலே இருக்கின்றதுக்கு அது ஒரு சிறந்த ஒரு சான்று. இந்த அதிகரித்துக் கொண்டு வரும் வரவு உண்மையிலே நாங்கள் கடந்த 4 வருடத்திலே கோட்டாபய ராஜபக்சவுடைய ஆட்சி கால பகுதியிலே ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய படுகொலைக்கு நீதி கிடைக்கும் என்று உண்மையிலே எந்த நம்பிக்கையும் நாங்கள் வைக்கவில்லை. ஆனால் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய கொலை சம்பந்தமாக கைது செய்து சிறையிலே இருந்த பிள்ளையான் அவர்கள் கோட்டாபய ராஜபக்சவுடைய காலப்பகுதியிலே விடுதலை செய்யப்பட்டார். உண்மையிலே இந்த அவர் விடுதலை செய்யப்பட்டதிலே பின்னணியை பற்றி பல விடயங்கள் அவருடைய ஊடக பேச்சாளராக இருந்தவர் பிரசாத் மௌலானா என்றவர் ஜெனீவாக்கு சென்று, மன்னிக்கணும் ஜெனீவா இல்ல, சுவிட்சர்லாந்து இல்லாட்டி பிரான்ஸ்லேயே சென்று அந்த நாடுகளிலே இருந்து அவர் பல விடயங்களை உண்மைகளை சொல்லியிருந்தார். அந்த விடயங்கள் சேனல் 4 என்ற தொலைக்காட்சியிலே ஒரு டாக்குமெண்ட்ரியாக, ஒரு காணொலியாகவே வெளியிலே வந்தது. அதிலே மிக முக்கியமாக பிள்ளையான் அவர்களை விடுதலை செய்வதற்காக இலங்கை சட்டத்துறையிலே சட்டமாதிபருடைய திணைக்களம் எவ்வாறு சிலரை மாத்தினார்கள் என்றதெல்லாம் அந்த காணொலியிலே சொல்லப்பட்டது. அந்த நேரத்திலே இருந்த நீதி அமைச்சராக இருந்த அலி சப்ரி அவருடைய வழிகாட்டலின் கீழே தான் இதிலெல்லாம் நடந்தது என்று சொல்லப்பட்டது. அப்ப அவ்வாறான ஒரு காலப்பகுதியிலே நாங்கள் பிள்ளையான் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார், ஜோசப் ஐயாவுக்கு நீதி கிடைக்கும் என்று உண்மையிலே நம்பிக்கை வைக்கவில்லை. ஆனால் இந்த அரசாங்கமானது ஆட்சிக்கு வந்தது கடந்த காலத்திலே நடந்த பல விடயங்களுக்கு எதிராக தாங்கள் செயல்படுவோம், குறிப்பாக ஈஸ்டர் குண்டுவெடிப்பு போன்ற விடயங்கள், அத்தோடு எம்ப்ளமேட்டிக் கேசஸ் என்று சொல்லி ஒரு சில கேசஸ், அதிலே மிக முக்கியமாக நான் நினைக்கிறேன் கிழக்கு முன்னாள் பல்கலைக்கழக உபவேந்தர் ரவீந்திரநாத்துடைய கொலை, ட்ரிங்கோ 5, ட்ரிங்கோ 11, லசந்த விக்ரமதுங்க, எக்னலிகொட, இப்படி ஒரு சில கேசஸ், ஒரு சில விடயங்களை தாங்கள் ஆராய்வதாக சொல்லியிருந்தார்கள். ஆனால் அதிலே ஜோசப் பரராஜசிங்கனுடைய கொலை உள்வாங்கப்படவில்லை. உண்மையிலே அரசாங்கமானது சொன்ன வாக்குறுதிகள், இன்று நாங்கள் இந்த ஒரு பேரணியாக வந்த பொழுதும் கூட மக்கள் எழுப்பிய கோஷம் NPP அரசே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்று, அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் மக்களுடைய கோஷமாக இருந்தது. அந்த வகையிலே இந்த இலங்கை சட்டத்துறைக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட பல விமர்சனங்கள், பல குற்றச்சாட்டுகளை உடைய உண்மைத்தன்மையை தற்பொழுது இருக்கும் அரசு வெளிக்கொண்டு வர வேண்டும். அப்படி என்று சொன்னால் அசாத் மௌலானா சொன்ன விடயங்களை வைத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஈஸ்டர் குண்டுவெடிப்பு மட்டுமில்லை, ஜோசப் பரராஜசிங்கத்துடைய கொலை வழக்கிலே இருந்து பிள்ளையான் விடுதலையாகிறதை பற்றி ஜட்ஜை மாற்றினார்கள் என்றெல்லாம் பல விடயங்கள் அவருடைய அந்த வாக்குமூலத்தில் இருக்கு. இந்த விடயங்களை வைத்து ஒரு விசாரணை ஆரம்பித்து சிஐடி குற்றப்புலனாய்வு பிரிவு மீண்டும் இந்த ஜோசப் பரராஜசிங்கத்துடைய கொலை சம்பந்தமாக விசாரணையை ஆரம்பித்து அதிலே சம்பந்தப்பட்டவர்கள் இன்னும் இருக்கிறார்கள், பலர் இருக்கிறார்கள், அவர்கள் கலீல் போன்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்களையும் மீண்டும் விசாரணை செய்து ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய படுகொலைக்கு மட்டும் இல்லாமல் இலங்கையிலே வடக்கு கிழக்கிலே நடந்த அனைத்து படுகொலைகளுக்கும் நீதி, மக்களுக்கு அந்த நீதியை வழங்குவதற்கு இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்று நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவோம். அதை நாங்கள் தொடர்ச்சியாக இந்த நீதி கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் பல எங்களுடைய போராட்டங்களை பல வடிவங்களினூடாக நாங்கள் அரசாங்கத்துக்கு நாங்கள் அழுத்தங்களை வழங்குவோம்.
நீதி வேண்டும். நீதி வேண்டும்.
வாக்குறுதியை நிறைவேற்று, வாக்குறுதியை நிறைவேற்று, வாக்குறுதியை நிறைவேற்று, வாக்குறுதியை நிறைவேற்று, வாக்குறுதியை நிறைவேற்று, வாக்குறுதியை நிறைவேற்று, வாக்குறுதியை நிறைவேற்று. வேண்டும், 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 நீதி வேண்டும், வேண்டும், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். வேண்டும், வேண்டும், நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும், வேண்டும், வேண்டும்.